ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க என்னோட ஸ்பீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வரப்போகிற தைப்பூச நன்னாளில் நம்ம முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய விரதத்தை பற்றி தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தைப்பூச நன்னாள் வந்து பிப்ரவரி பதினோராம் தேதி வரப்போகுது. அந்த நாளில் நம்ம முருகப்பெருமானுக்கு எப்படியெல்லாம் விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பழனிமலையில் தைப்பூச நன்னாள ரொம்பவே விசேஷமாகவும் சிறப்பாகவும் செஞ்சுட்டு வருவாங்க. நம்ம பழனிமலை முருகருக்கு நிறைய பேர் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் மாலை போட்டு அலகு குத்தி காவடி எடுத்து விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க.
நாம வந்து
வந்து வீட்டிலேயே வந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து விரதம் இருந்து செஞ்சுட்டு வரவங்க செஞ்சுட்டு வருவாங்க.
அப்படி
அப்படி செய்ய முடியாதவங்க நாம் வந்து இருபத்தி ஒரு நாட்கள் வந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இருபத்தி ஒரு நாட்களும் செய்ய முடியலன்னா நம்ம பதினோரு நாட்கள் செய்யலாம். ஏழு நாட்கள் இல்லை ஆறு நாட்கள் இந்த மாதிரி விரதம் இருந்து நம்ம முருகப்பெருமானுக்கு தைப்பூச நன்னாளை வந்து வழிபாடு செய்யலாம். எப்படி பார்த்தீங்கன்னா, நாற்பத்தெட்டு நாள் இருக்கக்கூடிய பலன் வந்து இருபத்தோரு நாட்கள் இருந்தாலுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தவிர்க்க முடியாத காரணத்தால் இருக்க முடியலன்னா நம்மளால் வந்து ஒரு ஒன்பது நாட்களோ ஏழு நாட்களோ இல்லை ஆறுபடை வீரனுக்கு ஆறு நாட்களோ விரதம் இருந்து நம்ம வழிபாடு செய்யலாம். வந்து இப்போ பதினோரு நாட்கள் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அணியணும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய மாதவிடாய் காலத்தை பார்த்துட்டு நீங்கள் அணிஞ்சிக்கலாம்.
மாலை
இல்லையாச்சும் நம்ம மாலை அணியாமல் நீங்கள் சாதாரணமாகவே வீடுகளில் வந்து நம்ம விரதம் இருந்துக்கிடலாம். எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பதினோரு நாட்கள் நீங்கள் இருக்க போகிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா பதினோரு நாட்கள் முருகப்பெருமானுக்கு மாமிசம் சாப்பிடவே கூடாது. மாமிசம் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம மாலை போட்டால் சபரிமலைக்கு என்னெல்லாம் வந்து வழிபாடு செய்வாங்களோ அதே மாதிரி தான் நம்ம முருகப்பெருமானுக்கும் வந்து வெற மாலை அணிந்தாலும் சரி மாலை அணியாமல் நம்ம முருகப்பெருமானுக்காக இருக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாது. சுத்தபத்தமாக நம்ம வந்து இருந்துக்கிடணும். இருந்துட்டு அவருக்காக வந்து பதினோரு நாட்கள் இல்லை ஒன்பது நாட்கள் இல்லை ஆறு நாட்கள் இந்த மாதிரி விரத முறையை நம்ம வந்து இருந்துக்கிடலாம்.
முருக
பெருமானுக்கு விரதம் இருப்பதுன்றது நீங்கள் வந்து சாப்பிடாம பட்னியாக இருக்கணும் அப்படின்றது கிடையாது. உங்களுடைய உடல் நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இருந்துக்கலாம். ஒரு வேளை வந்து சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு வேளை சாப்பிடாம இரு வேளை நீங்கள் சாப்பிட்டுட்டு விரதம் இருந்துக்கிடலாம். இல்லை இரண்டு வேளை வந்து சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இரண்டு வேளை சாப்பிடாம ஒரு வேளை சாப்பிட்டுக்கிடலாம். உங்களுடைய உடல்நிலை சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சா சாப்பாடு எடுத்துக்கிறதும் எடுக்காததும் உங்களுடைய விருப்பம் தான்.
இப்ப நம்ம
முருகப்பெருமானுக்கு வந்து எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு அவருடைய திருவுருவ சிலை இருந்தால் ஏதாச்சும் ஒரு அபிஷேகம் செஞ்சுக்கோங்க.
உங்கள் வீட்டில் எத்தனை பொருள் உங்களால் செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கிடலாம். இல்லையா பால் மட்டும் இருக்குதா, பால் அபிஷேகம் மட்டும் செஞ்சாலுமே போதுமானது. அப்படி திருவுருவ சிலை இல்லாச்சும் பரவாயில்ல, திருவுருவ படம் இருந்தால் அவருக்கு சந்தன குங்குமம் இட்டு ஏதாச்சும் ஒரு பூ வச்சுட்டு அவருக்கு முன்னாடி அகல் தீபமோ இல்லை ஏதோ ஒரு தீபம் அவங்களுக்காக ஏற்றி வச்சுட்டு நாம் வந்து அவருடைய துதிப்பாடல்கள் வந்து கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம், கந்தர் அனுபூதி படிக்கலாம், வேல்மாறல் படிக்கிறது ரொம்ப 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 சிறப்பு. வேல்மாறல் படிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு துதிப்பாடல்கள் வந்து அவருக்கு முன்னாடி உட்காந்து ஒரு ஐந்து நிமிடமோ இல்லை பத்து நிமிடமோ அவருக்கு முன்னாடி உட்காந்து பாராயணம் செய்யணும். இதை முடிச்சுட்டு நம்ம வந்து நாள் முழுதும் நம்மளுடைய வேலைகளை வந்து சாதாரணமாக பார்த்துக்கிடலாம். முடிஞ்சால் ஈவினிங் மேலே வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு முருகர் கோவிலுக்கு போய்கிட்டு வரலாம். இந்த மாதிரி பதினோரு நாட்களும் வழிபாடு செய்யலாம். ஒன்பது நாட்கள், ஆறு நாட்கள், ஏழு நாட்கள் இந்த மாதிரி வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா நாம் என்ன நினைக்கிறோமோ கண்டிப்பாக நினைக்கிறது நம்ம முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பாரு. தைப்பூசம் நன்னாளில் வந்து அன்னைக்கு வந்து முழுவதுமே நீங்கள் வந்து விரதம் இருந்து கூட நம்ம வந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுக்கிடலாம்.
நம்ம முருகப்பெருமானுக்கு தைப்பூசம் பிறந்த கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவபெருமான் அசுரர்களை அழிப்பதற்காக நெற்றிக்கண்லேருந்து ஆறு தீப்பொறிகளை உருவாக்குனாரு. அந்த ஆறு தீப்பொறிகள் தான் ஆறுமுக கடவுள். அந்த ஆறுமுக கடவுளை வந்து கார்த்திகை பெண்கள் வளர்த்துட்டு வந்தாங்க. அந்த கார்த்திகை பெண்கள் வந்து ஆறு குழந்தைகளுக்கும் வீரதீர விளையாட்டு செயல்கள் எல்லாமே கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாங்க.
நம்ம
அந்த நேரத்தில் நம்ம பார்வதி தேவி வந்துட்டு ஆறு குழந்தைகளையும் ஒருங்கிணைத்து ஒரே முகமாக ஆக்கி ஆறு குழந்தைகளுடைய செயல், சிந்தனை, திறமை எல்லாமே ஒருங்கிணைத்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வச்சுக்கிட்டாங்க.
நம்ம பார்வதி
ஒரு தேவி ஆறு முகங்களையும் இணைத்து தன்னோட வச்சுக்கிட்டதுனால ஆறு முகம் என்ற பெயர் வந்தது நம்ம முருகப்பெருமானுக்கு. ஒரு நேரத்தில் வந்து தேவர்கள்லாம் வந்து அசுரர்களுடைய கொடுமை தாங்காம வந்து நம்ம பார்வதி தேவி கிட்ட முறையிட்டிருக்காங்க. அப்பதான் நம்ம பார்வதி தேவி என்ன பண்ணியிருக்காங்க, முருகப்பெருமானுடைய அறிவுக்கும் திறமைக்கும் வந்து ஏற்ற மாதிரி எல்லா சக்தியும் இருக்கிற மாதிரி எல்லா சக்தியும் ஒருங்கிணைத்து நம்ம முருகப்பெருமான் கிட்ட வேல் கொடுத்துருக்காங்க. அந்த வேல் கொடுத்த இடம் தான் பழனிமலை. அதுதான் தைப்பூச நன்னால முருகப்பெருமானுடைய கையில வந்து ஆண்டிக்கோலத்துல இருந்தபோது பார்வதி தேவி அசுரர்களை அழிப்பதற்காக முருகப்பெருமானுடைய கையில கொடுத்தாங்களாம்.
நம்ம
அந்த நாளை தான் நம்ம தைப்பூச நன்னாளா கொண்டாடிட்டு வரோம்.
நம்ம
முருகப்பெருமான் அந்த வேலை வச்சு தான் அசுரர்களை எல்லாமே அழிச்சிட்டு வந்திருக்காரு. நம்ம முருகப்பெருமானுடைய வேல் கிடைத்த நாள் தான் தைப்பூச நன்னாள். அதனால தான் தைப்பூச நன்னாளில் முருகப்பெருமானுக்கு ரொம்பவே விசேஷமாக கொண்டாடிட்டு வரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் தைப்பூச நன்னாள் பிறந்த கதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. Thank you friends, take care, bye.